ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை அஷ்டமி. இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை ஏற்றுங்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அது என்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி, குபேர அஷ்டமி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நாம் பைரவரை நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதோடு நம்மளுக்கு என்ன ஒரு வேண்டுதல்கள் கோரிக்கைகள் முன் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக பைரவர் நிறைவேற்றுவார். சிவனுடைய இன்னொரு அவதாரம் தான் இந்த பைரவர். நம்ம பைரவரை வழிபாடு செய்யும் போது சிவபெருமானை வழிபாடு செய்ததற்கு சமம் சிவனை வழிபாடு செய்த அருளும் நம்மளுக்கு சேர்ந்தே கிடைக்கும். அதனால ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரிங்க, நாம பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உன்னதமான பலன்கள் ஏராளம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம வறுமைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், கடன் சுமைகள் தீரணும், நம்ம குடும்ப பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நாம பைரவரை நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் பைரவர் தீர்த்து வைப்பார். அதிலேயும் நாளைய தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குபேர தேய்பிறை அஷ்டமி. சரிங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு முற்றுப்புள்ளினே சொல்லலாம். அப்படி ஒரு விசேஷமான தீபம்தான் இந்த தீபம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்று நம்ம பைரவர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வோம். இதை வந்து நம்ம கோவில்ல தான் இந்த தீபத்தை ஏத்தணும், வீட்டில் ஏத்தக்கூடாது. நிஜமாகவே ஒரு சில பரிகார தீபங்கள் வீட்டில் ஏற்றுவது அவ்வளவு உகந்ததல்ல. அதனால தான் நான் ஒவ்வொரு வழிபாட்டையுமே கோவில்ல செய்யணுமா வீட்டில் செய்யணுமா அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு நான் சொல்றேன். கோவில்ல ஏற்ற வேண்டிய தீபத்தை கோவில்ல மட்டும்தான் நம்ம ஏத்தணும். அப்பதான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு செல்ல முடியாது அப்படிங்கிற காரணத்தினால நாம வீடுகளில் ஏற்றக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவருடைய ஆலயம் இருக்கும் இல்லைங்களா? சிவ ஆலயங்கள்ல கண்டிப்பாக பைரவரினுடைய சந்நிதி கண்டிப்பா இருக்கும். அங்க போயும் நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சுக்கலாம். ரொம்ப விசேஷமா இருக்கணும் அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய ஆலயம் இருந்தது அப்படின்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அங்க போயும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏத்தி நீங்க பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். சரிங்க, இப்ப இந்த தீபம் என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தீபம். நீங்க கோவிலுக்கு இன்னைக்கு கிளம்புறீங்க அப்படின்னா கிளம்பும்போது வீட்லயேவும் ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கவரா இருந்தா கூட பரவாயில்ல. செவ்வாழை பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, ஒரு எலும்புச்சங்கனி, இது அனைத்தையுமே நீங்க வாங்கிட்டு போங்க. அங்க இருக்கக்கூடிய குருக்கர்கிட்ட கொடுத்து அந்த தேங்காய் பழத்தை நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய தீபத்தையும் ஏத்தி வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகு, இதையும் நீங்க வீட்லயே ரெடி பண்ணி எடுத்துட்டு போறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இருபத்தி ஏழு மிளகை சிகப்பு துணியில திரியா கட்டி ஒரு அகல் விளக்குல வச்சு அதுல இழுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏத்த வேண்டும். இந்த தீபத்தையும் ஏத்தி வச்சிட்டு மனசார பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வறுமைகள் நீங்கணும், கடன் சுமைகள் தீரணும், குடும்ப பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை பைரவர்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க அர்ச்சனை செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய அபிஷேகத்திலையும் கலந்துக்கிட்டு நீங்க பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்படி நீங்க இந்த தேய்பிறை அஷ்டமி என்றைக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னா நிஜமாகவே அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்குள் நீங்க எந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களோ கண்டிப்பா அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். ஒருவேளை அப்படி உங்களுக்கு இது நீங்க வந்துட்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்குது, எங்களுக்கு இன்னும் அந்த பிரச்சனை தீரலை அப்படின்னீங்கன்னா தொடர்ந்து மூன்று தேய்பிறை அஷ்டமி நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அது எவ்வளவு பெரிய கோரிக்கையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு நிறைய அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. நிறைய தீபங்கள் நம்ம பைரவரை வந்து வழிபாடு செய்வோம் ஏத்தி. அதுல இந்த மிளகு தீபம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. மிளகு தீபம் ஏத்தும் போது அந்த தீபத்துல வந்து மிளகு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அப்படி வெடிக்கும் போது நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகளும் இந்த மிளகு மாதிரி வெடித்து சிதறிவிடும். எந்த பிரச்சனை, அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, வெளியில கூட எங்களால சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க தாங்க முடியாத துயரத்துல துக்கத்துல இருக்கிறோம்மா, எங்களால இதுக்கு மேல முடியவே முடியாது, வாழ்க்கையில உயிர் மட்டும்தான் மிச்சம், வேற எதுவுமே எங்களுக்கு இல்லை, அவ்வளவு கஷ்டத்தை நாங்க அனுபவிச்சுட்டோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த தேய்பிறை அஷ்டமி நீங்க பைரவருக்கு போய் இந்த மிளகு தீபத்தை ஏத்தி நீங்க மனதார கண்ணீர் மல்க அவருடைய பாதத்தை பிடிச்சு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
உங்க குடும்பத்துல அது என்ன பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா தீர்ந்துரும். முதல்ல நம்ம குடும்பத்துல வறுமை தீரணும் அப்படின்னு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிஜமாகவே நம்மளுடைய குடும்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனை, எதிரிகள் தொல்லைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க அனைவருமே இந்த மிளகு தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றாங்க, இது நிறைய பேர் வந்து இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்து பலனடைஞ்சிருக்காங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக நாளைய தினம் இந்த தீபத்தை ஏத்துபவருக்கு நிஜமாகவே நிறைய அற்புதங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நம்பிக்கையோட நீங்க பைரவரை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை அளிப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.